வணக்கம், கரவலை மீனவன் மக்களே. இன்றைக்கி நாம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் வந்து பாம்பன் விசைப்படகுல மடி வந்து பிஞ்சிருச்சுங்க. அந்த மடியை வந்து இப்போ வந்து நம்ம சரி பார்த்து இப்போ மீனவர்கள் எல்லாருமே இப்போ வந்து வலையை வந்து கரப்புறம் வந்து வச்சுக்கிருக்காங்க. இதுக்கடுத்தாங்க நம்ம வந்து நம்ம நாட்டுப்படகு மூலியமாக ஏற்றிட்டு போய் நம்ம இந்த இது வந்து கைவலைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கடலில் வந்து இதான் ஃபஸ்ட் நம்மளுக்கு வந்து போடுவாங்க. நம்மளுக்கு லாஸ்ட்டாக தான் நம்மளுக்கு வந்து மடியை தள்ளுவாங்க. இந்த வலையை கொண்டு போய் அந்த மடியில் வந்து நம்ம பெருக்கணுங்க. பெருக்குனா தான் நம்மளுக்கு வந்து மடியோட லென்த்து வந்து அதிகமாக பெருசாக இருக்குது. இப்போ அதைத்தான் நம்ம வந்து மீனவர்கள் எல்லாருமே லாவிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கடுத்து நாட்டுப்படகு வரும். நாட்டுப்படகுல ஏற்றிட்டு போய் நம்ம விசைப்படகு நம்ம வந்து விலங்கு கிடக்கும். அந்த விசைப்படகுல போய் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணி மறுநாள் கடலுக்கு போகிறதுக்கு எல்லாம் தயார் பண்ணிக்கிருக்காங்க. இதாங்க வந்து மீனவர்களுடைய பாரம்பரிய வலையில இந்த தொழில் தான் மக்களை. நம்ம வந்து இது வந்து கரவலை மடி மாதிரியாவே இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுக்கு நம்ம கரவலை மடி வந்து கரப்புறம் இழுப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு விலங்கவே கடலில் வச்சு இழுக்கிறதுனால தான் நம்மளுக்கு அதிகமான நம்ம பருமீன் இந்த சின்ன சின்ன மீனெல்லாம் எல்லாமே ஏறும் மக்களை. மறக்காம நம்ம கரவலை மீன் நல்லா சப்ஸ்கிரைப்.